நகரம் பழமை வாய்ந்த ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவிலில் ஸ்ரீமஞ்சன அபிஷேகம் ஸ்ரீதேவி பூதேவி சமேத வரதராஜ பெருமாளுக்கு பதினாறாம் தேதி காலை ஏழு மணி அளவில் சிறப்பாக நடைபெற்றது. தேனி அருகே அல்லிநகரத்தில் பழமை வாய்ந்த ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை முன்னிட்டு பெருமாளுக்கு திருமஞ்சன அபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக சன்னதியில் அருள்பாலிக்கும் ஸ்ரீதேவி பூதேவி சமேத வரதராஜ பெருமாளுக்கு பால், தயிர், சந்தனம், தேன், மஞ்சள், பன்னீர் மற்றும் நூற்றி எட்டு இளநீர் சிறப்பு திருமஞ்சன அபிஷேகம் நடைபெற்றது. பின் பூஜிக்கப்பட்ட கலச நீரால் பெருமாளுக்கு ஊற்றப்பட்டு அபிஷேகம் நடந்தது. வந்து கூடியிருந்த பக்தர்கள் மீது கலச நீரும் தெளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து உற்சவ பெருமாளுக்கும் ஸ்ரீதேவி பூதேவி தாயாருக்கும் அமர்ந்திருக்கும் மூலவர் வரதராஜ பெருமாளுக்கும் வஸ்திரம் கட்டி வண்ண மலர்களால் மாலைகளாலும் துளசி மாலைகளாலும் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு காட்சி தந்தார். சிறப்பு அலங்காரத்தில் காட்சி தந்த வரதராஜ பெருமாளுக்கு தூபம் காட்டப்பட்டு சோடாச உபச்சாரம் நடத்தி தீபாராதனை காட்டப்பட்டது. இப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு வரதராஜ பெருமாளுக்கு நடைபெற்ற சிறப்பு திருமஞ்சன அபிஷேகத்தை கண்டு ரசித்தனர். மேலும் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது.